கிட்னாப்னா என்னது? கிட்னாப் அப்படின்னா தனி மனிதனை கடத்துறது. ஹைஜாக் அப்படின்னா என்னது? குழுவா கும்பலா பிளைட்டோட கடத்துறது. கிட்னாப்னா தனி மனிதனை கடத்துறது, ஹைஜாக்னா குழுவா கும்பலா ஆகாய மார்க்கத்தில் கடத்துறது. இதே போல அப்டாக்ஷன். அப்டாக்ஷன்னா என்ன? முக்கியமா குறிச்சுக்கோங்க. அப்டாக்ஷன்னா வேற்றுக்கிரக வாசிகள் பூமியில் உள்ள மனிதர்களை கடத்தி கொண்டு போவது. வேற்றுக்கிரக வாசிகள் பூமியில் உள்ளவர்களை கடத்தி கொண்டு போவது அப்டாக்ஷன். பாருங்க, இயேசு கிறிஸ்துவோட ரகசியவர்களை எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு எல்லாம் என்ன சொல்லுவாங்க? அமெரிக்காவானாலும் சரி, இங்கிலாந்து ஆனாலும் சரி, பிரான்ஸ் ஆனாலும் சரி, அப்டாக்ஷன்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் காணாம போகணும், வேற்றுக்கிரக வாசிகள் வந்து கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையில என்ன நிகழப்போகுது அப்படின்னா Rapture. இந்த Rapture என்ற வார்த்தை லத்தீன் மொழி ராப்சுரே, ராப்சுரே அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது. அதாவது Rapture என்ற வார்த்தைக்கு வேரோடு புடுங்கி கொண்டு போகுதல், வேரோடு, நம்மை வேரோடு, நமது சிந்தைகளை, எண்ணங்களை பூமிக காரியத்துக்கு, பூமியில் உள்ள எல்லா காரியத்தையும் நீங்களாக்கி நம்ம அப்படியே வேரோடு புடுங்கி கொண்டு போறதா இந்த எடுத்துக்கொள்ளப்படுதல். எடுத்துக்கொள்ளப்படுதல், இதுதான் Rapture.